அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நர்வான் ஓதுறதுக்கான வீடியோஸ் இன்ஷால்லா எல்லாமே போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈருலக கவலைகளை விட்டு பாதுகாப்பு எப்படி பாதுகாப்பு பெறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எந்த மனிதர் இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் ஏழு ஏழு தடவை ஓதி வருகிறாரோ அவர் இம்மையிலும் மறுமையிலும் ஈருலக கவலைகளை விட்டு அல்லாஹ் தாலா பாதுகாப்பு அளிக்கின்றான். இன்ஷால்லா கண்டிப்பாக இந்த துவாவை ஏழு ஏழு தடவை, காலையில் 7 முறை, மாலையில் 7 முறைன்னு 2 டைம்ஸ்னு 7 7 டைம்ஸ் வந்து நம்ம இன்ஷால்லா நம்ம ஓத போகிறோம். என்ன துவான்றதை பார்த்தரலாம். அஸ்னியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ புல் அர்ஷில் அலீம். இந்த துவாவை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஏழு ஏழு முறை நீங்கள் ஓதுனீங்கன்னா மனிதனுடைய முக்கியமான 7 உறுப்புகள் இன்ஷா அல்லாஹ் பாதுகாக்கப்படுகின்றன. கண், காது, நாவு, வயிறு, மர்மஸ்தானம், கைகள், கால்கள் என அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்மளுடைய பார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக பாதுகாக்கிறான். தயவு செஞ்சு இன்ஷா அல்லாஹ் ஓத ட்ரை பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. ரொம்ப ஈஸியான துவா தான் இன்ஷா அல்லாஹ். முன்னாடி சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. அஸ்னியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.